Hi friends, TNPSC Group 4 new சிலபஸில் கலைச்சொற்கள் 10 கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் வீடியோ, அதை செக் பண்ணிக்கோங்க. இப்போ எட்டாம் வகுப்பு பார்க்கலாம். ஒலிபிறப்பியல் ஆர்டிகுலேட்டரி ஃபொனட்டிக்ஸ், மெய்யொலி கான்சோனன்ட், மூக்கொலி நாசல் கான்சோனன்ட் சவுண்ட், கல்வெட்டு எபிகிராஃப், உயிரொலி வவ்வல், அகராதியியல் லெக்சிகோகிராஃபி, ஒலியியன் ஃபோனம், சித்திர எழுத்து பிக்டோகிராஃப், பழங்குடியினர் ட்ரைப்ஸ், சமவெளி பிளைன், இதில் ஸ்பெல்லிங் தப்பாக இருக்குது, PLAIN தான் வரும், பள்ளத்தாக்கு வேலி, புதர் திக்கட், மலைமுகடு ரிட்ஜ், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், சிறுத்தை லியோபேட், மொட்டு பட், நோய் டிசீஸ், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறுதானியங்கள் மில்லட்ஸ், பட்டய கணக்கர் ஆடிட்டர், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், மரபணு ஜீன், ஒவ்வாமை அலர்ஜி, நிறுத்துக்குறி பஞ்சுவேஷன், அணிகலன் ஆர்னமெண்ட், திறமை டேலண்ட், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், விழிப்புணர்வு அவேர்னஸ், சீர்திருத்தம் ரீஃபார்ம், கைவினைப் பொருட்கள் கிராஃப்ட், புல்லாங்குழல் ஃப்ளூட், முரசு ட்ரம், கூடை முடைதல் பாஸ்கெட்ரி, பின்னுதல் நைட்டிங், கொம்பு ஹார்ன், கைவினைஞர் ஆர்டிசன், சடங்கு ரைட், நூல் த்ரெட், தறி லூம், பால் பண்ணை டைரி ஃபார்ம், தோல் பதனிடுதல் டேனிங், தையல் ஸ்டிச், ஆலை ஃபேக்டரி, சாயமேற்றுதல் டையிங், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், குதிரை ஏற்றம் எக்வெஸ்ட்ரியன், கதாநாயகன் தி ஹீரோ, முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், தலைமை பண்பு லீடர்ஷிப், ஆதரவு சப்போர்ட், வரி டாக்ஸ், வெற்றி விக்டரி, சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசெம்பிளி, தொண்டு சேரிட்டி, ஞானி சைண்ட், தத்துவம் ஃபிலாசபி, நேர்மை இன்டெகிரிட்டி, பகுத்தறிவு ரேஷ்னல், சீர்திருத்தம் ரீஃபார்ம், குறிக்கோள் அப்ஜெக்டிவ், நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், முனைவர் பட்டம் டாக்டரேட், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எட்டாம் வகுப்பில் இருக்க கலைச்சொற்கள் அவ்வளோதான். அடுத்தது ஒன்பதாம் வகுப்பில் இருக்க கலைச்சொற்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.